நம்ம தோட்டத்தில் வந்துட்டு கம்பு பயிர் வந்து முளைச்சிருந்தது. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம், நம்ம சேனல்லேயே இருக்குது, நீங்கள் வந்து பாருங்கள். அந்த கம்பு பயிர் வந்துட்டு இப்போ வந்து நம்ம பறித்து அதில் இருக்க கம்பு வந்து தனித்தனியாக எடுக்க போகிறோம். அதுதான் இந்த வீடியோ பாருங்கள். கம்பு வந்து பறிச்சாச்சு. அந்த கம்பு பயிரை வந்து மேலே இருக்க பயிரை வந்து பறிச்சாச்சு. இப்போ வந்து கையில் வச்சு எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை வந்துட்டு நம்ம ஒவ்வொன்றா உரிக்க போகிறோம். வாங்க போயிடலாம் வீடியோக்குள்ளார.
Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கம்பு செடியிலேருந்து கம்பு பிரிச்சிட்டோங்க. சாரி கம்பு பயிர்லேருந்து கம்பு வளர்ந்த கம்பை வந்து பறிச்சிட்டோம். ஏன்னா வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், இது வந்து கம்பு செடி கிடையாதுங்க, கம்பு பயிருங்க அப்படின்னாரு. அதை பறித்து எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இதை எடுத்து 10 நாளைக்கு மேலாவது இன்னும் அந்த பயிரை வந்து நான் ஒதுக்கலை. சரி, ஒதுக்கும் போது நம்ம வீடியோ பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது வந்து ரெடியாக இருந்தது. நீங்கள் வந்து ஏற்கனவே நம்ம பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கம்பு பயிர் வந்து காட்டியிருப்பேன், நம்ம வீட்டு தோட்டத்தில் முளைச்ச கம்பு பயிர் அப்படின்னு. இப்போ வந்துட்டு அந்த கம்பு பயிர் ரெடியாக இருக்குது. அதை வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், அந்த விதையெல்லாம் வந்து எடுக்கலாம். கம்பு பயிரில் இருந்துட்டு ஒவ்வொரு பயிராக எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்களேன், இப்படி பண்ணோம்னா கம்பு வந்து உதிரும். தெரியுதா தட்டில் பார்த்தீங்களா? இது வீட்டு தோட்டத்தில் முளைச்சதுங்க. எந்த ஒரு இதுவும் போடாமல் நம்ம வீட்டு தோட்டத்தில் சும்மா வந்து கம்பு உடைக்கும் போது சிதறி விழுந்த கம்பு இது வந்து முளைச்சிருக்கு. நான் ஏற்கனவே வீடியோவில் வந்து காமிச்சிருப்பேன் உங்களுக்கு ஃபுல்லாக. இப்போ வந்து இப்படி இருக்கா, இதில் வந்துட்டு இந்த மாதிரி பயிர் இருக்குல்ல, அதை வந்துட்டு நம்ம வந்து நசுக்கி விட்டோம்னா கம்புவாக வரும். இங்கே பாருங்கள், கம்பு வந்துருச்சு. இது மாதிரி கம்பு வரும். பார்க்கலாம் இன்னும் எவ்வளோ வருதுன்னு நான் எடுக்கிறேன். இப்படி இருந்த கம்பு பயிரை இப்படி உதுத்து இப்படி ஆக்கிட்டோம் நம்ம. சரிங்களா? அந்த குச்சி மட்டும் தான் தெரியும் பாருங்கள். எல்லாத்தையும் வந்து எடுத்தாச்சு. இதுக்கு மேலே இருக்க அந்த தோலெல்லாம் வந்து உரித்து கம்பு மட்டும் நம்ம இப்போ எடுக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றா எடுப்போம். இங்கே பாருங்கள், பயிர் வந்துருச்சா? இந்த தூசி, அதுக்கு மீதி இருக்கிறதெல்லாம் தூசி. இது பயிர். ஓகேங்களா? நம்ம பார்க்குற வேலை தான் ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருப்போம். நம்ம ஒவ்வொரு வேலையில் இருந்துட்டு ஒவ்வொரு செக்டாரில் பேங்க்கில் இருப்போம், ஒருத்தங்க வேலை பார்ப்பாங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஆனால் விவசாயம் அதோட ரொம்ப கஷ்டங்க. எப்போ எங்கள் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கவங்களாம், நான் ஒவ்வொரு செக்டாரில் இருக்கவங்களாம் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு. ஆனால் அக்ரிகல்ச்சரில் ரொம்ப கஷ்டங்க. இதை கொட்டி இதில் ஒவ்வொன்றா பொறுக்கணும். இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றா பொறுக்கியிருக்கேன். இப்போ தான் இவ்வளோ தான் பொறுக்கியிருக்கேன் ஒரு 5 நிமிஷத்துக்கு. இன்னும் வந்துட்டு இன்னும் நிறையா இருக்குது, அதெல்லாம் பொறுக்கி எடுக்கணும். இது தீட்டின கம்பு, தீட்டாத கம்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. தீட்டாத கம்புனா அதே இங்கே பாருங்களேன், அந்த பயிரோடு அப்படியே இருக்கும். அப்படியே முழுசாக அந்த தோல் உரியாமல் அப்படியே இருக்கும். இதுதான் வந்து தீட்டாத கம்பும்பாங்க. தீட்டாத கம்பும்பாங்க. தீட்டின கம்புனா அந்த தோலை எடுத்துட்டு இதுதான் சொல்லி தீட்டின கம்பும்பாங்க.
இங்கே பாருங்கள், இப்போ வந்து இது பண்ணோன்னா நசிச்சு விட்டோன்னா அதில் இங்கே கம்பு மட்டும் தனியாக வந்துச்சு பாருங்கள். இந்த கம்பு மட்டும் இப்போ வந்து கம்பு வந்து தனித்தனியாக கம்பு வந்து பிரித்து எடுத்திருக்கோம். அதுலேருந்து இன்னும் நிறையா எடுக்க வேண்டியது இருக்குது. அந்த இதில் மேலே இருக்க உமிம்பாங்க பார்த்தீங்களா, அந்த இதெல்லாம் வந்துருச்சு. இங்கே தனியாக ஊதி தனியாக வச்சுருக்கேன். இதுதான் அந்த செடியோட இது. அந்த இது இன்னொன்று வந்து இது வச்சுருக்கேன் சாம்பிளுக்கு எப்படி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகேங்களா? எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன். விவேக் சார் வந்துட்டு ஒரு படத்தில் வந்துட்டு காமெடி பண்ணியிருப்பார். அது மாதிரி தான் இப்போ வந்துட்டு இப்படி இருந்த பயிரை வந்துட்டு கம்பு பயிரை வந்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பயிரை வந்து மாற்றிருக்கோம். பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. சின்ன சின்ன பயிராக வந்து பண்ணியாச்சு. இதில் வந்துட்டு நான் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். தோலி வந்து எடுத்தாச்சு. இது வந்துட்டு சிறுதானியம்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து செரிமானத்துக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நிறையா வந்துட்டு சர்க்கரை அளவு இதெல்லாம் வந்து கம்மிம்பாங்க. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வாங்கி வீட்டில் கூட பண்ணலாம். இது வந்துட்டு நாட்டு பயிர்னு சொல்லி சொன்னாங்க எங்கள் அம்மா. ஏன்னா சின்ன சின்னதாக இருக்கிறதா, ரொம்ப சின்னதாக இருக்குது, இது நாட்டு பயிராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகேங்களா? சரிங்களா? இதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த பயிரோட முன்னாடி வீடியோ வேணும்னா நம்ம சேனல்லே இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.